மெடிக்கேட் நேயர்களுக்கு வணக்கம். நான் முகமது அப்சான், நான்காம் வருட மருத்துவ பீட மாணவன், ராஜரட்ட பல்கலைக்கழகம். இன்றைக்கி என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்ட்ஸ் எய்ட்ஸ் டே. டிசம்பர் முதலாம் தேதி வேர்ல்ட்ஸ் எய்ட்ஸ் டேயாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கு. உலகத்தில் பல நோய்கள் இருந்தாலும் இந்த எய்ட்ஸுக்குன்னு சொல்லி ஒரு நோ நாளை பிரகடனப்படுத்திருக்குன்னு சொன்னால் அது எவ்வளோ வந்து இம்பார்ட்டன்ட் ஆனது, எவ்வளோ ஸ்பீடாக பரவுது, எவ்வளோ டேஞ்சரானது அப்படின்றத நம்ம சிந்தித்து பார்க்கணும். இந்த எய்ட்ஸ் வந்து உலக நாடுகளில் எவ்வளோ பரவுது அப்படின்றதுக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி இலங்கையில் வந்து எவ்வளோ ஸ்பீடாக பரவுது, யார் யாரெல்லாம் கூடுதலாக பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது எய்ட்ஸில் வந்து மிக அதிகமாக பாதிக்கப்படுறது வந்து யங்ஸ்டர்ஸ் தான். அதிலும் குறிப்பாக ஆண்கள் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டு வராங்க. ஆரம்ப காலத்தில் ஒரு ஆணுக்கு ஒரு பெண் என்ற விகிதத்தில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இன்றைய காலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண்ணுக்கு ஏழு ஆண்கள் என்ற விகிதத்தில் இந்த ஹெச்ஐவி தொற்று ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. இந்த ஆண்களே அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. இந்த ஹெச்ஐவின்னா என்ன, இந்த ஹெச்ஐவியில் என்ன நடக்குது அப்படின்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இலங்கைக்கு இந்த ஹெச்ஐவி வந்து எப்படி வருது அப்படின்ட்டு இந்த ஹெச்ஐவி ஹிஸ்ட்ரியை நாம் பார்க்கும்போது முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வந்து ஒரு ஃபஸ்ட்டுக்கு டிடெக்ட் பண்ணுறாங்க இலங்கையில் ஹெச்ஐவியை. அது வந்து ஒரு ஃபொரினரில். அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஒரு ஃபஸ்ட்டாக ஸ்ரீலங்கன் ஒருத்தரில் டிடெக்ட் பண்ணுறாங்க. அவர் வந்து ஃபொரின் போய் இலங்கைக்கு திரும்பி வந்தவர். அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தான் முதலாவது லோக்கலி அக்வயர்ட் கேஸ் வந்து இலங்கையில் டிடெக்ட் பண்ணுறாங்க. அதாவது இலங்கையில் உள்ளுக்கே வாழ்ந்த ஒருத்தரில் இந்த ஹெச்ஐவி வந்து டிடெக்ட் பண்ணுறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தான். அதுக்கு பின்னாடி தான் இலங்கையோட கவனம் திரும்புது, இலங்கை உள்ளுக்கு ஹெச்ஐவி வந்து பரவி கொண்டு வருகிறதுன்னு சொல்லி. அப்போ இந்த எய்ட்ஸ்னா என்ன அப்படின்னா அக்வயர்ட் இம்யூனோ டெஃபிஷியன்சி சிண்ட்ரோம், அதுதான் சுருக்கி நாம எய்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த எய்ட்ஸ் வந்து ஹெச்ஐவி என்ற வைரஸால் தான் பரவுது. இந்த எய்ட்ஸுடைய வேலை என்னன்னு சொன்னால் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கிற வேலையை தான் இந்த ஹெச்ஐவின்ற வைரஸ் செய்யும். இதன் மூலமாக அடுத்த இன்ஃபெக்ஷன் வாரதுக்கு வழிவகுக்கிறது தான் இந்த ஹெச்ஐவியோட ஸ்பெஷல் வேலை. அடுத்த இன்ஃபெக்ஷன் சொன்னால் மிக முக்கியமாக நியூமோனியா, டியூபர்குலோசிஸ், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ், அடுத்தது கேன்சர்ஸ் முக்கியமாக வரும். இந்த ஹெச்ஐவி வாரவங்க வந்து அதிகமாக மரணிக்கிறது வந்து டியூபர்குலோசிஸ் என்ற நோயால் தான். அப்போ இந்த ஹெச்ஐவி வந்து எப்படி பரவுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹெச்ஐவி வந்து மூணு விஷயத்தால் பரவுது. முதலாவது விஷயம் வந்து பிளட்டால் பரவும். எந்த சந்தர்ப்பத்தில் பரவுது அப்படின்னா பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன்ஸ் டைமுக்கு பரவலாம். அடுத்தது organ transplantation, kidney transplantation, lung transplantation, அந்த மாதிரியான சந்தர்ப்பம் சூழ்நிலைகளில் திடீர்னு ஆக்சிடென்டலாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இலங்கையில் வந்து பிளட் டிரான்ஸ்ஃபியூஷனுக்கு முன்னாடி அந்த பிளட்டை வந்து ஹெச்ஐவி இருக்கான்னு செக் பண்ணி தான் ஒருத்தருக்கு வழங்குவோம். அதனால் எந்த பிரச்சனையும் வர சந்தர்ப்பங்கள் வந்து மிச்சமே குறைவு.
அடுத்ததாக vertical transmission, mother to child பரவும். தாய்க்கு வந்து ஹெச்ஐவி இருந்தால் ப்ரெக்னென்ட் டைமில் வந்து பிள்ளைக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் டெலிவரி டைமுக்கு, பிள்ளை கிடைக்கிற டைமுக்கும் ஹெச்ஐவி தொற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி போஸ்ட்மார்ட்டம் டைம், தாய் வந்து பிள்ளைக்கு பால் கொடுக்குற நேரத்துலையும் அதன் மூலமாக ஹெச்ஐவி பர பரவக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மூணாவது விஷயம் வந்து அன்ப்ரொடெக்டடாக செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் செய்யும்போது வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அன்ப்ரொடெக்டடாக செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் அப்படின்னா என்ன, ப்ரொடெக்டட் இன்டர்கோர்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ப்ரொடெக்டட் இன்டர்கோர்ஸ் அப்படின்னா நீங்கள் முக் மிக முக்கியமாக யூஸ் பண்ண வேண்டியது கொண்டம் அப்படின்றது தான். இந்த கொண்டம் வந்து ஹெச்ஐவி பரவுறதை தொண்ணூத்தெட்டு சதவீதம் வந்து குறைக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த ஹெச்ஐவிக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹெச்ஐவிக்கு கியூரே கிடையாது. இது வந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் லைஃப் லாங் வந்து நீங்கள் மெடிக்கேஷனோட தான் வாழணும். அடுத்ததாக இந்த ஹெச்ஐவிக்குன்னு சொல்லி அடுத்த நோய்களுக்கு மாதிரி ப்ரீ எக்ஸ்போசர் ப்ரொஃபிலாக்சிஸ் கிடையாது. அதாவது நாங்கள் சின்ன வயசில் வந்து சில நோய்கள் வராமல் தடுப்பூசிகள் போடுவோம். இந்த ஹெச்ஐவி வராமல் தடுக்கிறதுக்கு வேக்சின்ஸ் வந்து இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனால் இந்த ஹெச்ஐவி சஸ்பெக்ட் பண்ணினால் போஸ்ட் எக்ஸ்போசர் ப்ரொஃபிலாக்சிஸ் ஒன்று இருக்குது. அதாவது ஏதாவது ஒரு இன்சிடென்ட்ஸ் நடந்து, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஹெச்ஐவி வரக்கூடிய காரணங்கள் ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்து ஹெச்ஐவி வந்துருமோன்னு நீங்கள் பயந்தால் இந்த இன்சிடென்ட் நடந்து மூன்று நாட்கள் உள்ளுக்கு இந்த ப்ரொஃபிலாக்சிஸ் வேக்சினை நீங்கள் போட்டிங்கன்னு சொன்னால் இந்த ஹெச்ஐவிலேருந்து பாதுகாப்பு பெறலாம். இலங்கை உள்ளுக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆண்கள் தான் கூடுதலாக இந்த ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டு வராங்கன்னு நான் ஏற்கனவே சொன்னேன். ஒரு பெண்ணுக்கு ஏழு ஆண்கள் என்ற விகிதத்தில் இந்த ஹெச்ஐவி பரவிட்டு வருது. இதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எம்எஸ்எம் அப்படின்னு சொல்லுவோம், மென் செக்ஸ் வித் மென், அதாவது ஹோமோசெக்சுவல் ஆக்டிவிட்டிஸ் தான் இந்த இதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது. அடுத்த காரணம் வந்து I V drug users, intravenous injections use பண்ணுவாங்க. ட்ரக் யூஸ் பண்ணுறவங்க அவங்களுக்கு இடையில வந்து அந்த இன்ஜெக்ஷன்ஸை பரிமாற்றி கொள்றதுனால ஒருத்தருக்கு ஹெச்ஐவி இருந்தால் அடுத்த ஆட்களுக்கு பரவுற வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாகிறதுனால அதனாலையும் வந்து இந்த ஹெச்ஐவி ஆண்களுக்குள்ள மிக அதிகமான இன்சிடென்ட்ஸை காணப்படுது. அடுத்ததாக இந்த ஹெச்ஐவி வராமல் எப்படி தவிர்த்து கொள்வது அப்படின்னு ஏபிசிடிஇ அப்ரோச் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஏன்னா அப்ஸ்டினன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். டோட்டலாக எந்த இன்டர்கோர்ஸும் பண்ணாமல் இருந்தாலே இந்த ஹெச்ஐவி வராமல் தவிர்த்து கொள்ள முடியும். ஆனால் அது ப்ராக்டிக்கல் இல்லாத காரணத்தால் பி வந்து பி ஃபெய்த்ஃபுல், ஏபிசிடிஇயில் பி, பிக்கு நாங்கள் பி ஃபெய்த்ஃபுல்னு சொல்லுவோம். அதாவது ஒரு பார்ட்னருக்கு ஃபெய்த்ஃபுல்லாக இருக்கணும், நம்பிக்கையாக இருந்தால் அதாலே, அதாவது மல்டி பார்ட்னர்ஸ் வச்சுட்டு இந்த ஹெச்ஐவி வந்து பரவுற வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். So be faithful for one partner அப்படின்னு சொல்லுவோம்.
அடுத்தது சி. சி வந்து கொண்டம். கொண்டம் வந்து யூஸ் பண்ணுற முறைகளும் இருக்குது. இப்போ கொண்டம் ஃபெயிலியர்ஸ் அடையும் இந்த ஹெச்ஐவி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்படி கொண்டம் யூஸ் பண்ணுற அதை ப்ராப்பர் ப்ராக்டிஸ் வந்து நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சு கொள்ளணும். அதை நீங்கள் கூகுள்லையோ இதுலையோ நீங்கள் சர்ச் பண்ணி எப்படி கொண்டம் யூஸ் பண்ணுறதை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளுங்க. அடுத்தது டி, don't use ட்ரக்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐவி ட்ரக் யூசர்ஸ் வந்து don't use drugs, அதுக்கு தான் இந்த டின்ற எழுத்து பயன்படுத்தப்படுது. அடுத்தது இ. ஈனா என்னென்னா ஏர்லி டிடெக்ஷன் அண்ட் எஜுகேஷன். அதாவது உங்களுக்கு ஹெச்ஐவி சஸ்பெக்ட் பண்ணினீங்கன்னு சொன்னால், நீங்கள் உங்களுக்கு ஏதாவது இருக்குமோ அப்படின்னு சந்தேகப்பட்டால் நீங்கள் ஏர்லியாக டிடெக்ட் பண்ணி அதுக்குரிய பொருத்தமான ட்ரீட்மெண்ட்ஸ் எடுப்பதன் மூலம் ப்ரொக்னோசிஸை வந்து ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ண முடியும்.